Hi friends, idli தோசைக்கு புதுசு புதுசாக விதவிதமாக சைடிஷ் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? உங்களுக்காக தான் இந்த ஸ்பெஷல் வீடியோ. புதுவிதமான பூண்டு சட்னி, ஹெல்தியான புதினா சட்னி, அசத்தலான கார சட்னி, கமகமான குருமா, சுவையான குழம்பு, இப்படி 5 வகையான சைடிஷ் செஞ்சு காமிச்சிருக்கேன். வீடியோவை முழுமையாக பார்த்து நான் சொல்கிற வார்த்தைகளை கவனித்து அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பூண்டு சட்னி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். பேனில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து எண்ணெய் லைட்டாக ஹீட்டான பிறகு 10 சிகப்பு மிளகாயை காம்பை கிள்ளிட்டு முழுசாக சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பாக ஃப்ரை ஆன பிறகு ஒரு ஃபில்டரில் சேர்த்து ஆயிலை ஃபில்டர் பண்ணி அதே ஆயிலே திரும்பவும் நம்ம பேனில் சேர்த்து பூண்டு, தேங்காய் இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ண ஆயிலை பேனில் சேர்த்துக்கணும். 1 கப் உரிச்ச பூண்டு பற்கள் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கணும். ஸ்டவ்வை மீடியமில் வச்சு ஃப்ரை பண்ணிட்டா தான் நல்லா ஈவனாக ஃப்ரை ஆகும். பூண்டு நல்லா கலர் மாறி ப்ரௌன் கலரில் ஆற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க மிளகாயை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அதே ஃபில்டர்லேயே பூண்டையும் ஃபில்டர் பண்ணிக்கணும். ஃபில்டர் பண்ண ஆயிலை திரும்பவும் பேனில் சேர்த்து 1 கப் தேங்காய் துருவல் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கணும். பூண்டு எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்கணும். 1 கப் பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். அதே கப்பால் 1 கப் தேங்காய் துருவலும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். தேங்காய் துருவல் ப்ரௌன் கலர் ஆகி நல்லா கிறிஸ்பாக ஆற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரையான தேங்காவை பூண்டு ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூடவே சேர்த்து இதையும் ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபைனலாக கொஞ்சமாக தான் ஆயில் ஃபில்டர் ஆகும். இந்த ஆயில் நமக்கு இப்போ தேவைப்படாது. 1 ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் இருக்கும். இதை நீங்கள் குழம்பு செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது பேனில் வறுத்து வச்சுருக்க மிளகாயை சேர்த்து கூடவே கொஞ்சமாக தண்ணி தெளித்து குக் பண்ணிக்கணும். தண்ணி நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி கொஞ்சமாக சேர்த்தா போதும். தண்ணி ட்ரை ஆன பிறகு இது கூட இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக புளி நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கணும். ஃப்ரை பண்ணி ஆற வச்சுருக்க மிளகாய், உப்பு, புளி, ஃபில்டர் பண்ணி ஆற வச்சுருக்க தேங்காய் துருவல், பூண்டு எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கணும். அரைக்கும் பொழுது கண்டிப்பாக தண்ணி சேர்க்கக்கூடாது, தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கணும். இந்த சட்னிக்கு எண்ணெய் ஊற்றி சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, அதுலேயே ஆயிலாக இருக்கும், அதனால் அப்படியே சாப்பிட்லாம். இந்த சட்னி கெட்டியாக இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். தண்ணி ஊற்றி தளதளன்னு அரைச்சிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் டிஃப்ரெண்ட் ஆகிடும். இட்லி தோசைக்கு இந்த சட்னி ரொம்ப சூப்பராக செமையாக இருக்கும். அதே மாதிரி லெமன் ரைஸ் தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம். அடுத்து ஒரு டேஸ்டியான புதினா சட்னி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கணும். ஆயில் லைட்டாக ஹீட் ஆன பிறகு 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கணும். வேர்க்கடலை கூட இது மாதிரி கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்து செய்யும்போது சட்னி அதிக சுவையாக இருக்கும். 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்தோம் அப்படின்னா 4 ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கணும். இது கூட வேர்க்கடலையும் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாயும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கணும். வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. மிளகாயை இதே மாதிரி காம்போடையே சேர்த்து ஃப்ரை பண்ணுங்கள். காம்பை ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணினோம் அப்படின்னா அதில் இருக்க விதையெல்லாம் வெளியில் வந்துட்டு காந்த ஆரம்பிச்சிரும். ஸோ சட்னியோட டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட் ஆகிடும், நல்லா இருக்காது. அதனால மிளகாயை காம்போட ஃப்ரை பண்ணிவிட்டு அரைக்கிறதுக்கு முன்னாடி காம்பை ரிமூவ் பண்ணிவிடுங்க. இது கூட மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கணும். தக்காளி லைட்டாக வதக்கினா போதும், நல்லா வதக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த சட்னி கூட கொஞ்சமாக புளி சேர்க்க போகிறேன்னா அதனால ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் புளி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதே மாதிரி 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. இன்னொரு தக்காளி ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. இது கூட 2 கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள் சேர்த்துக்கலாம். புதினாவை வாங்கும்பொழுது நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்குங்க. அதே மாதிரி நல்லா ப்ராப்பராக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2 அல்லது 3 முறை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்து அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். தண்ணியோடு சேர்த்து வதக்கினோம் அப்படின்னா அது டேஸ்ட்டு மாறிடும், சட்னியோட டேஸ்ட்டு. அதனால் கம்ப்ளீட்டாக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அல்லது பிளான் பண்ணி கொஞ்சம் பிஃபோராக நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு தண்ணியெல்லாம் ட்ரை ஆன பிறகு நல்லா உலர்ந்த பிறகு யூஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக புளி சேர்த்து அப்படியே ஆற விட்டுருங்க. நல்லா ஆறின பிறகு மிளகாயோட காம்பை ரிமூவ் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஆயிலில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளித்து விட்டால் மணக்க மணக்க சுவையான வேர்க்கடலை புதினா சட்னி ரெடி. இதே அளவுகளோட இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த புதினா சட்னியை ஸ்கூல் போகிற பசங்களுக்கு மார்னிங் கொடுத்தோம் அப்படின்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஸ்டாமினா கிடைக்கும். அடுத்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு கார சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இந்த சட்னிக்கு வதக்கவோ வறுக்கவோ வேண்டாம், அரைச்சி தாளிச்சா மட்டும் போதும். இந்த கார சட்னி இட்லி, தோசை, ஊத்தப்பம் கூடலாம் செமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மோமோஸ், கார பணியாரம் இது கூட அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சி ஜாரில் மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி, கொஞ்சமாக கல் உப்பும் சேர்த்துட்டு தேவையான அளவு மிளகாய் சேர்த்துக்கணும். அதாவது காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் இன்னைக்கு 15 மிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாய் காரம் கம்மியாக இருக்கும், அதனால 15 மிளகாய் சேர்க்குறேன். நீங்கள் காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உங்கள் மிளகாய் அப்படின்னா 10 அல்லது 12 சேர்த்தா போதும். தக்காளியில் இருக்கக்கூடிய காம்பு பகுதியில் ஹார்டாக இருக்கும் இல்லையா, அதை கட் பண்ணிவிட்டு தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி, புளி, உப்பு, மிளகாய் எல்லாமே சேர்த்த பிறகு தண்ணி சேர்க்காம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். தக்காளியில் இருக்க தண்ணியே சட்னி அரைகிறதுக்கு போதுமான அளவு இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். சப்போஸ் நீங்கள் அரைக்கும் பொழுது அரையிறதுக்கு தேவையான அளவு தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் தண்ணி பத்தலை அப்படின்னா தண்ணி சேர்த்துறாதீங்க. ஒரு பீஸ் தக்காளி சேர்த்துட்டு அரைங்க.
அரைக்கும் பொழுதும் சரி, மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி நம்ம சட்னியில் சேர்ப்போம்ல, அந்த மாதிரியும் சரி, தண்ணியே சேர்க்கக்கூடாது. முக்கியமாக இந்த சட்னிக்கு ஒரு ட்ராப் தண்ணி கூட சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தா என்ன ஆகும் அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்காது, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்காது. தக்காளியோட டேஸ்ட் மாத்திரம் சல்லுன்னு தெரியும். ஸோ தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கார சட்னிக்கு நல்லெண்ணெயில் தாளித்து விட்டால் செம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து செவக்க செவக்க தாளித்து உடனடியாக சட்னியில் சேர்த்துக்கணும். ஒவ்வொரு ஸ்டெப்பையுமே நான் ஏன் டீட்டெயில்டாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பர்ஃபெக்டாக ஒவ்வொரு ஸ்டெப்பையும் பண்ணினாதான் சட்னி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் தாளிக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். தக்காளி கூட கண்டிப்பாக கொஞ்சமாக புளி வச்சு அரைக்கணும். புளியை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதே சமயத்தில் அதிகமாகவும் புளி சேர்த்துடக்கூடாது, கம்மியாக சேர்த்தா போதும். தாளித்து விட்ட பிறகு ஒரு நிமிஷம் வரைக்கும் ஸ்பூனை வச்சு நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணி விடணும் உடனடியாக. எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நம்ம பச்சையாக வச்சு அரைச்சிருக்கோம். ஸோ இந்த சூடான எண்ணெய் எல்லா பக்கமுமே ஈவனாக படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த சட்னி 3 பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். ஒரு தக்காளி 10 மிளகாய் வச்சு அரைச்சோம் அப்படின்னா 3 பேர் சாப்பிட்றதுக்கு போதுமான அளவு சட்னி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணின பிறகு நல்லா தள தளன்னு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். 2 நிமிஷத்துக்கு டைட்டாக க்ளோஸ் பண்ணாமல் ஸ்பூன் வச்சு லைட்டாக க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. 3 வகையான சட்னி பார்த்தாச்சு. இப்போ ரோட்டோர கடைங்களில் இட்லிக்கு ஒரு குருமா கொடுப்பாங்க. சிம்பிளாக டேஸ்டியாக இருக்கும், கமகமான்னு வாசிக்கும். அந்த குருமா எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். மிக்சி ஜாரில் பாதி வெங்காயம், ஒரு தக்காளியை ரஃப்பாக நறுக்கி சேர்த்துக்கணும். கூடவே 4 பச்சை மிளகாய், ஒரு பீஸ் இஞ்சி, 5 முந்திரி, 2 ஸ்பூன் தேங்காய் துருவல், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கணும். சப்போஸ் நீங்கள் முந்திரி சேர்க்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பதிலாக கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இது கூட அரையத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த குருமாக்கு ஒரு முக்கியமான கீ இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து ஆயில் ஹீட்டான பிறகு ஒரு பீஸ் பட்டை, 2 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கல்பாசி, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கணும். இதில் சேர்க்கக்கூடிய கல்பாசி தான் கீ இன்க்ரீடியன்ஸ். ஸோ அதை சேர்க்காம செய்ய வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்து செய்யுங்க. கொஞ்சமாக சேர்த்தாலே நல்ல வாசனையாகவும் சூப்பராகவும் இருக்கும். இது கூட நறுக்கின பாதி வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு நறுக்கின தக்காளியை சேர்த்து தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கணும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டு செய்யும் பொழுது தான் குருமா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது கூட அரை ஸ்பூன் சாம்பார் மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ஸோ கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்தா போதும்.
இதுவும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்து வதக்கிக்கணும். வெங்காயம், தக்காளி எல்லாமே பச்சையாக வச்சு அரைச்சி எடுத்துருக்கோம். ஸோ நல்ல சூடு ஏறுற அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். இந்த மசாலாவையுமே எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு குருமா டேஸ்டியாக இருக்கும். ஸோ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கமகமன் வாசனை வரும். அந்த சமயத்தில் தேவையான அளவு தண்ணியும் உப்பும் சேர்த்துக்கணும். தண்ணியும் உப்பும் சேர்த்த பிறகு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு பொங்கி வரும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து சுட சுட சர்வ் பண்ணால் அட்டகாசமாக இருக்கும் இந்த குருமா. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும் இந்த குருமா. ரொம்ப திக்காக இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ இதே மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்களும் செய்யுங்க. டோட்டலாக 2 தக்காளி 1 வெங்காயம் பயன்படுத்தி குருமா செஞ்சுருக்கோம். இந்த மெஷர்மெண்ட்டுக்கு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு குருமா கிடச்சிருக்கு. 3 வகையான சட்னி, குருமா எல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து இட்லி கூட சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்டியான குழம்பு, அதுவும் ஹெல்த்தியாக பிரண்டையை பயன்படுத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். பேனில் 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/2 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் துவரம்பருப்பு, 1/2 ஸ்பூன் மல்லி, 8 சிகப்பு மிளகாய் சேர்த்து ட்ரை ஃப்ரை பண்ணிக்கணும். நல்ல சூடு ஏறி லைட்டாக சிவந்து வந்த பிறகு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுட்டு ஆறின பிறகு கொர கொரன்னு பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். அதே பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து எண்ணெய் லைட்டாக ஹீட்டான பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்கின பிரண்டை சேர்த்து வதக்கணும். பிரண்டை எப்பொழுதும் போல் நம்ம நார் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். பிரண்டை உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி அல்லது நீங்கள் கடையில் வாங்கினாலும் சரி நல்லா பிஞ்சாக சூஸ் பண்ணி எடுத்துக்கணும். இளம் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பிஞ்சு பிரண்டை தான் அதிகமாக நார் இருக்காது, க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூட ஒரு கை அளவுக்கு பிரண்டை இலை காம்பை நீக்கிட்டு இலையை மட்டும் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். பிரண்டை இலை வதக்கும் பொழுது டப்பு டப்புன்னு வெடிக்கும், மேலெல்லாம் தெறிக்கும். ஸோ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு தள்ளி நின்று வதக்கி விடுங்க. இது மாதிரி இலை கலர் மாறாமல் ஓரளவுக்கு வதங்கின பிறகு இதை எடுத்து ஆற விட்டுட்டு குழம்பு தாளிக்கிறதுக்கு மண்பானை வச்சுக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து ஆயில் லைட்டாக ஹீட்டான பிறகு 1/2 ஸ்பூன் கடுகு தாளித்து 20 சாம்பார் வெங்காயத்தை முழுசாக நறுக்காமல் முழுசாக போட்டு வதக்கி விட்டுக்கணும். ஸ்டவ்வை மீடியமாக வச்சு நல்லா வதக்கிக்கணும். பிரண்டையை நல்லெண்ணெயில் வதக்கும் பொழுது பிரண்டையோட முழு மருத்துவ குணமும் நமக்கு கிடைக்கும். அதனால கண்டிப்பாக இந்த குழம்பு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க. பிரண்டையை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு 2 hours ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லான பிறகு எடுத்துட்டு நறுக்கினோம் அப்படின்னா கையில் அரிப்போ அல்லது குத்தல் வலியோ இருக்காது. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு வதக்கி வச்சிருக்க பிரண்டையில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி இது கூட சேர்த்துக்கணும். கூடவே 2 ஸ்பூன் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க பொடியையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கணும். இந்த குழம்புல பிரண்டையோட அரிப்பு கொஞ்சம் கூட தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம பிஞ்சாக பறித்து செஞ்சுருக்கோம். அதே மாதிரி நல்லெண்ணெய் சேர்த்து வதக்கி ப்ராப்பராக செஞ்சுருக்கிறதுனால இதில் கொஞ்சம் கூட அரிப்பே தெரியாது. எல்லாருமே சாப்பிட்லாம், சின்ன பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட 4 பேர் சாப்பிட்றதுக்கான குழம்பு செய்கிறதுக்கு நீங்கள் எப்பொழுதுமே எவ்வளோ புளித்தண்ணி சேர்ப்பீங்களோ அதே மாதிரி புளித்தண்ணி சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயம், தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விட்டுக்கணும். இது கொதிச்சு வர்ற சமயத்தில் பேலன்ஸ் இருக்க பொடியையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் கொதிக்க விடணும். வெங்காயம் உடனடியாக வெந்துடும். மசாலாவோட பச்சை வாசம்லாம் போன பிறகு நல்லா கொதிச்சு திக்காகும் குழம்பு. அதே சமயத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் கொதிக்க விடணும். பிரண்டையோட மருத்துவ குணம் எல்லாருக்குமே தெரியும். சின்னவங்க பெரிய பசங்க எல்லாருமே கண்டிப்பாக மாதம் ஒரு முறை சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குழம்பு ரைஸோட சாப்பிட மட்டும் இல்லை, இட்லிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அரிசி உப்புமா செய்யும்பொழுது கண்டிப்பாக இந்த குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வெஜிடபிள்ஸ் மாதிரி டெய்லி சாப்பிடணுன்ற அவசியம் இல்லை. பிரண்டையை மாதம் ஒரு முறை நீங்கள் எப்படியாவது உங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லைஃப் லாங், லைஃப் ஃபுல்லாகவே ஹார்ட் அட்டாக்குன்றது வரவே வராது. கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை பதிவிட மறந்துடாதீங்க. வணக்கம்.